சங்கே முழங்கு.
இலங்கை ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழர் நாம் ஒன்றிணைந்து சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்போம். சூழ்ச்சிகள், துரோகங்கள், பல்வேறுபட்ட இன்னல்களுக்கு மத்தியில் தமிழினம் ஒன்றுபட்டு திரண்டு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக உருவெடுத்து நிற்கும் இந்த வேளையில் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு ஒன்று திரள்வோம். உலக தமிழினமே ஒன்று திரண்டு தமிழ் பொது வேட்பாளருக்கு கை கொடுப்போம்.
நித்திரையா தமிழா நீ நிமிந்து பாரடா.
அந்த வகையில் பொது வேட்பாளருக்கு கரம் கொடுக்க தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை மற்றும் ஈழத்தமிழர் கழகம் இணைந்து சனிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரவு எட்டு முப்பது மணிக்கு தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் நிதி சேகரிப்பு ரேடியோதான் நிகழ்வு ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அனைத்து தமிழர்களும் கலந்து உங்களுடைய பங்களிப்புகளை வழங்க தவறாதீர்கள்.
உலகத் தமிழினமே எண்ணிப்பார், நீ உறங்கினால் வரலாற்றில் யார் உன்னை மன்னிப்பார்?